இன்றைய தேவ பிரசன்னம். கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளில் இன்றைய தேவ பிரசன்னத்துக்குள் பிரவேசித்து கர்த்தருடைய வேத வசனங்களை நாம் தியானிப்போம். ஆமேன். சங்கீதம் நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனம், மூன்றாம் வசனம், நான்காம் வசனம். ஆமேன். எல்லா மனுபுத்திரரிலும் நீர் மகா சௌந்தரியமுள்ளவர். உம்முடைய உதடுகளில் அருள் பொழிகிறது. ஆகையால் தேவன் உம்மை என்றென்றைக்கும் ஆசீர்வதிக்கிறார். சௌரியவானே, உமது மகிமையும் உமது மகத்துவமும் ஆகிய உம்முடைய பட்டயத்தை நீர் உம்முடைய அரையிலே கட்டிக்கொண்டு சத்தியத்தின் நிமித்தமும் நீதியுடன் கூடிய சாந்தத்தின் நிமித்தமும் உமது மகத்துவத்திலே ஜெயமாக ஏறி வாரும். உமது வலதுகரம் பயங்கரமானவைகள் உமக்கு விளங்க பண்ணும். ஆமேன். உமது வலதுகரம் பயங்கரமானவைகளை உமக்கு விளங்க பண்ணும். ஆமேன். கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய கர்த்தர் மகா சௌந்தரியம் உள்ளவர். அவர் சௌந்தரியவானாய் இருப்பது போல அவரை நம்பியிருக்கிற அவருடைய பிள்ளைகளையும் சௌந்தரியவான்களாய் உயர்த்துவார். ஆமேன். கர்த்தர் நம்மேல் பிரியமாயிருக்கிறார். வனாந்தரத்திலே தம்முடைய ஜனங்கள் பசியாய் இருப்பதைக் கண்டு வனாந்தரத்திலிருந்து அவர்கள் பசியோடு நடந்து வரும் பொழுது கர்த்தர் அவர்களுடைய பசியின் மயக்கத்தை கண்டு வானத்திலிருந்து மன்னாவை கொடுத்த தேவன், காடைகளை குவித்த தேவன், இந்த நாளிலும் நாம் கர்த்தர் மேல் பற்றுதலாய் இருக்கும் பொழுது நம்மையும் அவர் போஷிக்க வல்லவராயிருக்கிறார். ஆமேன். அவருடைய சமூகத்திலே சௌந்தரியவான்களாய் நடத்த போதுமானவராயிருக்கிறார். ஆமேன். அருமையான கர்த்தரை நம்புகிற தேவ பிள்ளைகளே, நம்முடைய கர்த்தருடைய அருள் நம்முடைய வாய்களிலே பொங்க பொங்க கர்த்தரை நாம் துதித்து கொண்டிருக்கும் பொழுது என்றென்றைக்கும் நம்மை ஆசீர்வதிப்பார். நம்முடைய உதடுகள் எப்பொழுதும் தேவனுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டே இருக்கும் பிள்ளைகளாய் காணப்படுவோம். நம்முடைய கைகளால் வேலை செய்து கொண்டு இருக்கும் பொழுதும் நம்முடைய வாய்கள் கர்த்தரின் செய்கைகளை குறித்து நாம் துதித்து கொண்டே இருந்தால் நம்முடைய கைகள் செய்யும் வேலை நமக்கு கஷ்டமாகவே தெரியாது. ஏனென்றால் அந்த வேலையை நாம் கர்த்தரை துதித்து கொண்டு இருக்கும் பொழுது கர்த்தர் நம்மோடு கூட இணைந்து நம்முடைய வேலைகளை சுகமாய் லகுவாய் செய்ய உதவி செய்கிறார். ஆமென். கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் கர்த்தருடைய சமூகத்திலே சௌந்தரியவான்களாய் வாழ்ந்தாலும் நாம் கர்த்தருடைய மகிமையையும் அவருடைய மகத்துவத்தையும் அணிந்தவர்களாய் வாழ பிரயாசமுள்ளவர்களாய் காணப்படுவோம். அவருடைய சத்தியத்தையும் அவருடைய நீதியையும் கடைபிடித்து கர்த்தருடைய சாந்த குணத்தை கொண்டவர்களாய் நாம் இருக்கும் பொழுது எந்த பயங்கரமும் நம்மை மேற்கொள்வதில்லை. கர்த்தர் நம்மோடு கூட இருக்கும் பொழுது நம்முடைய இருதயங்களிலே பயம் மேற்கொள்ளாது, இருள் நம்மை சூழ்ந்து கொள்ளாது. ஆமென். நாம் கர்த்தருடைய சமூகத்திலே நீதியுள்ள பிள்ளைகளாய் நடந்து அவருடைய சத்தியத்தின் பாதையிலே நடந்து கர்த்தருடைய வெளிச்சத்தில் பிரகாசிப்போம். அவருடைய சமூகத்தில் சௌந்தரியவான்களாய் காணப்படுவோம். ஆமென், ஆமென், ஆமென்.